எருசலேம் தேவாலயத்தில் சீமோன் மரியாவை பார்த்து, உம் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்றுரைத்தார். எருசலேம் தேவாலயத்தில் சிமியோன் மரியாளை பார்த்து, உம் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று இறைவாக்கு உரைத்தார். தூய மரியாவும் சிமியோன் கூறிய முதல் வியாகுலத்தை தன் இதயத்தில் வைத்து மறைத்தார். யூதருக்கு ஒரு அரசர் யூதேயாவில் பிறப்பார் என்று பயந்த ஏரோது சிறு குழந்தைகளை கொல்வதற்கு போட்டார் ஒரு சட்டம். யூதருக்கு ஒரு அரசர் யூதேயாவில் பிறப்பார் என்று பயந்த ஏரோது சிறு குழந்தைகளை கொல்வதற்கு போட்டார் ஒரு சட்டம். கொடியவன் ஏரோதின் வாளுக்கு பயந்து சிறுவன் இயேசுவை தன் தோளில் தூக்கி கொண்டு எகிப்திற்கு சென்றது வியாகுலத்தின் இரண்டாம் கட்டம். கொடியவன் ஏரோது வாளுக்கு பயந்து சிறுவன் இயேசுவை தன் தோளில் தூக்கி கொண்டு எகிப்திற்கு சென்றது வியாகுலத்தின் இரண்டாம் கட்டம். திருக்குடும்பம் பாஸ்கா பண்டிகை கொண்டாட எருசலேம் போனபோது சிறுவன் இயேசுவை காணாமல் போனதே வியாகுலத்தின் மூன்றாம் கட்டம். திருக்குடும்பம் பாஸ்கா பண்டிகை கொண்டாட எருசலேம் சென்றபோது சிறுவன் இயேசுவை காணாமல் போனதே வியாகுலத்தின் மூன்றாம் கட்டம். சிலுவை பாதையில் தன் மகன் தன் வலுவை இழந்து முகம் குப்புற விழுந்த இயேசுவை வியாகுல அன்னை சந்தித்ததே வியாகுலத்தின் நான்காம் கட்டம். சிலுவை பாதையில் தன் மகன் தன் வலுவை இழந்து முகம் குப்புற விழுந்து இயேசுவை வியாகுல அன்னை சந்தித்ததே வியாகுலத்தின் நான்காம் கட்டம். கல்வாரி மலையில் உலகத்தின் தலைமகன் கொலையானதைக் கண்டு, கல்வாரி மலையில் உலகத்தின் தலைமகன் கொலையானதைக் கண்டு வியாகுலத்தாய் கதறி அழுததே வியாகுலத்தின் ஐந்தாம் கட்டம். கொடும் கொலைகாரர்களுக்கும் இரக்கங்காட்டிய இயேசுவை, கொடும் கொலைகாரர்களுக்கும் இரக்கங்காட்டிய இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து இறக்கியதைக் கண்டு மரியாள் துடித்ததே வியாகுலத்தின் ஆறாம் கட்டம். அரிமத்தியா யோசேப்பு வெட்டி வைத்த கல்லறையில் இயேசுவை, அரிமத்தியா இயேசுப்பை வெட்டி வைத்த கல்லறையில் இயேசுவை அடக்கம் செய்ததைக் கண்டு வியாகுல அன்னை துக்கத்தை அடக்க முடியாமல் கதறியதே வியாகுலத்தின் ஏழாம் கட்டம்.
அரிமத்தியா யோசேப்பு வெட்டி வைத்த கல்லறையில் இயேசுவை அடக்கம் செய்ததைக் கண்டு வியாகுல அன்னை துக்கத்தை அடக்க முடியாமல் கதறி அழுததே வியாகுலத்தின் ஏழாம் கட்டம். இதில் தன்னை கொடுத்தாவது இம்மண்ணை மீட்க வேண்டும் என்பதே இறை இயேசுவின் திட்டம். இதில் தன்னை கொடுத்தாவது இம்மண்ணை மீட்க வேண்டும் என்பது இறை இயேசுவின் திட்டம். துயரில் துடித்த மரியாவுக்கு திரு அவை தந்ததோ வியாகுல அன்னை பட்டம். இதில் தன்னை கொடுத்தாவது இம்மண்ணை மீட்க வேண்டும் என்பது இறை இயேசுவின் திட்டம். துயரில் துடித்த மரியாவுக்கு திரு அவை தந்ததோ வியாகுல அன்னை பட்டம். உலகிற்கு சும்மா வரவில்லை மீட்பு. உலகிற்கு சும்மா வரவில்லை மீட்பு. கடவுள் இயேசுவின் அம்மா வழியாகத்தான் தந்தார் இதற்கு தீர்ப்பு. உலகிற்கு சும்மா வரவில்லை மீட்பு. கடவுள் இயேசுவின் அம்மா வழியாகத்தான் தந்தார் இதற்கு தீர்ப்பு. உலக மீட்பின் இயேசுவின் தாய்க்கு பங்குண்டு. உலக மீட்பில் இயேசுவின் தாய்க்கு பங்குண்டு. கடவுளுக்கு இயேசுவின் தாய் மீதும் அன்புண்டு. உலக மீட்பில் இயேசுவின் தாய்க்கும் பங்குண்டு. கடவுளுக்கு இயேசுவின் தாய் மீதும் அன்புண்டு. வியாகுல அன்னையின் அழுகையும் தொழுகையும் இதில் உண்டு. வியாகுல அன்னையின் அழுகையும் தொழுகையும் இதில் உண்டு. கடவுளும் கலங்கியிருப்பார் அன்னை மரி அழுவதைக் கண்டு. வியாகுல அன்னையின் அழுகையும் தொழுகையும் இதில் உண்டு. கடவுளும் கலங்கியிருப்பார் அன்னை மரி அழுவதைக் கண்டு. உலகின் மீட்பில் மிக பெரியதல்லவா வியாகுல அன்னையின் தொண்டு. உலகி மீட்பில் மிக பெரியதல்லவா வியாகுல அன்னையின் தொண்டு.